ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi உன் வீட்டில் இருந்தால் மட்டுமே இந்த பதிவானது உன் கண்ணில் படும். அது மட்டுமல்ல, உன்னால் இதை கேட்கவும் முடியும். அதனால் யார் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி வைக்க வேண்டியது இந்த வராகியினுடைய பொறுப்பு. இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். அம்மா சொல்வதை நீ அப்படியே செய்வாயானால் வரும் வெள்ளிக்கிழமை நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் ஒன்று நீதான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் என்று என் குழந்தை சில வேதனைகளிலும் பிரச்சனைகளிலும் துன்பத்திலும் பல நோய்களிலும் நீ சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்காகவெல்லாம் இனி நீ கண் கலங்கி நிற்காதே. உன்னுடைய மனதை நீ தைரியப்படுத்திக் கொள். உன்னுடைய வேதனை என்னவென்று தெரிந்து கொண்டு தான் உன் varahi உன் வீட்டில் அமர்ந்து இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ என்னை கூப்பிடுவதற்கு முன்பே நான் உன்னை கூப்பிட வைத்தேன் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறாய். உன் வீட்டிற்கு நான் வர வேண்டும் என்று நினைத்தால்தான் இப்பொழுது நீயும் என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றாய். நான் நிச்சயமாக உன்னை காக்க வேண்டும், உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்க வேண்டும் என்று தான் உன்னுடைய இல்லத்திலே இன்று வாசம் செய்ய வந்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தையே, இனி நீ ஒரு பொழுதும் அழக்கூடாது. உனக்கு சில துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் வாழ்க்கையில் செய்துவிட்டார்கள் என்று கண்கலங்கி நிற்கிறாய் அல்லவா? போதும் போதும் என்கின்ற அளவிற்கு துன்பத்தையும் அவர்களால் பெற்றுவிட்டாய். இனிமேலும் அவர்கள் வாழ்க்கையில் வேண்டுமென்று உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கான தண்டனை என்ன என்பது இந்த வராகியின் கையால் நிச்சயம் கிடைத்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கவும் எனக்கு கால அவகாசம் வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் நீ எதிலும் அவசரப்பட்டு விடக்கூடாது. இதற்கு முன்பு உனக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் அவசரப்பட்டு நீ எடுத்த முடிவுகளால் தான் இத்தனை பிரச்சனைகளும் வந்தது என்பதனை உன்னால் மறுக்க முடியாது அல்லவா? இனி நீ செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் முழு நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். இதற்கு முன்பு நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது உடனே எனக்கு கிடைக்கவில்லை, என்னுடைய வேண்டுதல் பலிக்கவில்லை என்று அவ நம்பிக்கை உண்டு. நீ இத்தனை கஷ்டங்களையும் பட்டுவிட்டாய். இனி உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எனக்காக என் வீட்டிலே துணையாக இருக்கின்றார். அதாவது எனக்காக என் வீட்டிலே துணையாக இருக்கின்றவள் என் வராகியானவள். அவள் இருக்கும் பொழுது எனக்கான விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாள். இனி நான் ஒரு பொழுதும் வேதனைப்பட மாட்டேன்.
வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகமாக கிடைக்கப் போகின்றது. நான் நினைத்த காரியம் எல்லாம் வெற்றியாக நடக்கப் போகின்றது. என் பண பிரச்சனைகள் தீர்ந்துவிடப் போகின்றது. நான் உடல் நலத்தில் முன்னேற்றம் அடைந்து நன்றாக ஆரோக்கியமாக வாழப் போகிறேன் என்று நீ மனதார வேண்டிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தினமும் 5 நிமிடங்கள் இதை வாய்விட்டு சொல்ல வேண்டும். உன்னுடைய மனதில் என்னென்ன எண்ணங்களை நீ நினைக்கின்றாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக அமையப் போகிறது. அதை போலவே நீ என்னென்ன வார்த்தைகளை நீ வாய்விட்டு சொல்கின்றாயோ அது உன்னுடைய வாழ்க்கையாகவே அமையும்படி இந்த varahi ஆகிய நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன். அதனால் குழந்தையே, எதிர்மறையான கருத்துக்களையோ எதிர்மறையான பேச்சுக்களையோ இனி நீ ஒரு பொழுதும் பேசிவிடக்கூடாது. நேர்மறையாக உன்னுடைய முன்னேற்றத்தை எதுவெல்லாம் கொடுக்குமோ அது போன்ற வார்த்தைகளை மட்டுமே இனி நீ பயன்படுத்த வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும், இனி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை யாராலும் தோற்கடித்து விட முடியாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வெற்றியானது உச்சத்தில் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோருக்கும் எண்ணங்கள் போலத்தான் வாழ்க்கை அமையும். அதுபோலத்தான் உனக்கும் உன்னுடைய நல்ல எண்ணங்கள் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் உயரப்போகின்றது. உன்னுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்திலேயே தியானத்தில் அமர்ந்து நீ சொல்லிவிடு. ஏனென்றால் உன்னுடைய குறைகளை கூட நீ வாய்விட்டு யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. உன்னுடைய குறைகளைக் கண்டு உனக்கு ஆறுதல் சொல்பவர்களை விட உன்னுடைய குறைகளைக் கண்டு ஏளனமாக சிரிப்பவர்களும் அங்கே உன்னை எகத்தாளமாக பேசுவார்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய சின்ன சின்ன ஒரு வார்த்தை கூட உன்னை காயப்படுத்திவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அப்படியே நீ முழுமையாக நம்பிவிடாதே. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நீ முன்னேறிவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் தான் உனக்கு அருகில் அதிகமாக இருக்கின்றார்கள். அதைவிட நீ ஏதேனும் ஒரு புதிதாக ஒன்றை செய்து விட்டேனோ அல்லது ஒரு பொருளை வாங்கிவிட்டாலோ உன் மீது பொறாமைப்படக்கூடியவர்கள் உன்னை சுற்றித்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றியும் எதிர்மறையான ஆற்றல் இருக்கும் பொழுது உன்னிடத்தில் மட்டும் எப்படி நேர்மறையான ஆற்றல் வரும்? இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் ஒரு பொழுதும் நீ மற்றவரிடத்தில் சொல்லிவிடாதே. ஏனென்றால் உன்னுடைய வேண்டுதல்கள் பலிக்காமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அதனால் உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன தேவைகள் இருந்தாலும் அம்மா சொல்வதை அப்படியே கடைபிடித்தால் போதும். உனக்கானது எல்லாம் இந்த varahi 100% நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என்னுடைய கோயிலுக்கு வந்தோம் அல்லது என்னுடைய புகைப்படத்திற்கு முன்போ கண்களை மூடி 5 நிமிடம் அமர்ந்து உன் மனதில் உள்ளவற்றை எல்லாம் என்னிடத்திலேயே சொல்லிவிடு. அது வேண்டுதலாக இருந்தாலும் சரி அல்லது பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி.
இதை எல்லாவற்றையும் நான் உனக்கு தீர்த்து வைப்பேன். நீ செய்யக்கூடிய அந்த தியானத்தில் உனக்கு என்னென்ன பதில்கள் வேண்டுமோ அதையெல்லாம் உனக்கு தக்க சமயத்தில் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்காக இந்த varahi இருக்கும்பொழுது என்னை மீறி நீ எதையும் செய்து விடாதே. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி உள்ளவர்கள் அதிகமாக போலியாகத்தான் உன்னிடத்தில் இருக்கிறார்கள். எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் கஷ்டமான தருணத்தில் உனக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை என்று நீ கண்ணீர் வடிக்கும் தருணத்தில் நான் உனக்கு உதவிகளை செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உனக்கு ஆறுதல் சொல்வதற்கு, உனக்காக வருந்துவதற்கு, ஒரு கடுகளவு விஷயத்தை செய்வதற்கோ யாரும் தயாராக இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றன. உன்னை சுற்றி இருப்பதையெல்லாம் நன்றாக புரிந்து கொண்டால்தான் உனக்கான எதிர்காலத்தை நீ எப்படி வடிவமைத்துக் கொள்ள முடியும் என்று சிந்தனையானது உனக்கு வரும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று தான் உன் varahi உன்னுடைய இல்லத்திற்கு இன்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீ எனக்காக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று அகல் தீபத்தை ஏற்றி உன்னுடைய வேண்டுதல்களை செய்து வந்தால் போதும். உனக்கான நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கத்தான் போகின்றது. இந்த varahiயின் சத்திய வாக்கு இனிமேல் நீ எப்படி இருக்க வேண்டும், எப்படி உன்னுடைய பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டும், எப்படி உன்னுடைய வேலையில் முன்னேற்றத்தை காண வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், உன்னுடைய தொழிலில் எப்படி லாபத்தை சம்பாதிக்க வேண்டும், இது போன்ற எல்லாவற்றிற்கும் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கப் போகிறேன். நீ அழுது கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை இனி இல்லை. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் நிரம்பி இருக்கின்றேன். அதனால் இனி எந்த சூழ்நிலை வந்தாலும் அதற்கெல்லாம் நீ வருத்தப்பட்டு நிற்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் நீ ஒருபொழுதும் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்துவிடக்கூடாது. அடுத்தவர்கள் மனம் நோகும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. இன்னொருவர் சிந்துகின்ற கண்ணீருக்கு ஒரு பொழுதும் நீ மட்டுமே காரணமாக இருக்கக்கூடாது. இன்னொருவர் படுகின்ற கஷ்டங்களுக்கும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. உன்னிடத்தில் உண்மையும் நேர்மையும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உண்மையை பேசுவதால் இன்று மட்டும் உனக்கு பலன் கிடைக்காமல் போகலாம். அதற்கான பலன் நிச்சயமாக உனக்கு பின்னால் கிடைக்கும் என்பதை இந்த நிமிடத்தில் நான் உனக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.